Hi hello friends, this video is regarding how to calculate TN MRB VHN post. So the weightage marks எப்படி கால்குலேட் பண்ணுறது சொல்லிட்டு நிறைய டவுட் கேட்டுட்டு இருக்கீங்க. அதை கிளாரிஃபை பண்ணுறதுக்கான அந்த வீடியோ. ஒன்றும் இல்லை, சிம்பிள் மேத் தான் இது. ஒன்லி ஒரு 1 செகண்ட் 1 மினிட் பாருங்கள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பாருங்கள், வெயிட்டேஜ் மார்க் கால்குலேஷன் உங்களுடைய 10th marks டோட்டலாக 500 மார்க்ஸ்க்கு இருக்கும். ANM இல்லை MPWS course முடிஞ்சா 2 இயர்ஸ் டிப்ளமோ கோர்ஸில் வந்து 1400 மார்க்ஸ் இருக்கும். இந்த 10th மார்க்ஸில் பார்த்தீங்கன்னா you should take 40% of your marks. 40% convert பண்ணணும். உங்களுடைய டிப்ளமோ கோர்ஸ் 60% கன்வெர்ட் பண்ணணும். ஒரு சிம்பிள் எக்ஸ்ப்ளனேஷன் பாருங்கள். இது நீங்கள் ஸ்கோர் பண்ண மார்க்ஸ் 400, கீழே இருக்கிறது வந்து டோட்டல் மார்க்ஸ் இன்ட்டு 40 போட்டுங்க, 32 வரும். இந்த 2 இயர்ஸ் கோர்ஸில் பார்த்தீங்கன்னா இது டோட்டல் உங்களுக்கு 1400 மார்க்ஸ் நீங்கள் எழுதிருப்பீங்க. அதில் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுங்க. நான் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 1300க்கு போட்டிருக்கேன். 1300 divide by 1400 into 60 போட்டிங்கன்னா 55.71 வரும். இதை டோட்டலாக 40 + 60 100. இதை இப்போ வந்திருக்க கால்குலேஷனை 32 + 55.71 போட்டிங்கன்னா 87.71. ஸோ இது மாதிரி தான் இதை கால்குலேட் பண்ணணும். ஸோ உங்களுக்கு என்ன வருதுன்னு கால்குலேட் பண்ணி பாருங்கள். நீங்கள் இதை போடும்போது தான் அங்கே TNMRBயில் உங்களுக்கான ரேங்கிங் லிஸ்ட் உங்களுக்கு இதை பேஸ் பண்ணி தான் வரும். ஸோ ஈஸியான திங் தான். Thank you.